உலக யுத்தம் ஒன்று ரெண்டு எல்லாமே சும்மா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ட்ரம்ப்போட ட்ரேட் வார் அப்படிங்கிறது இடம் பிடிக்குது. ஏறக்குறைய எல்லா நாடுகளும் சுற்றி அடிக்கக்கூடிய மனுஷனாக மாறி நிற்கிறார். அவர் சொன்ன மாதிரியே தான் ஒரு சூப்பர்மேன், எல்லா நாட்டையும் வலிக்கு கொண்டு வரேன் பார் அப்படின்னு பிரச்சாரத்தில் சொன்னார். அதைத்தான் செய்கிறாரு. என்ன ஒன்று செஞ்சுவிட்டு ஓவர் பேச்சு. அவன் எப்படி முத்தந்தரான் தெரியுமா, கெஞ்சினான் சார் சார் சார்னு அப்படின்னு. எவன் போய் கெஞ்சினான்னு தெரில, ஆனால் அப்படி பேசி திரியிறாரு. பதிலுக்கு பதில் டாரிஃபை குறைக்கிறோம், நீ தான் இறங்கி வரணுங்கிறது தான் இந்தியாவோட நிலைப்பாடு. நிறையா நாடுகளோட நிலைப்பாடு இதை ஒட்டியே வருது. சில நாடுகள் பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறாங்க. ஐரோப்பா, சீனா போன்ற நாடுகள் கேட்கவே வேணாம், எதிர்க்கிறேங்கிற பேரில் பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறான். ஒரு காலகட்டத்தில் ஆஸ்திரேலியாவோட நிலக்கரி வேணாம் அப்படின்னு அப்புறம் கரண்ட்லாம் உட்கார்ந்த மாதிரி தான் நடக்க போகுது. அது நடக்கும்போது பார்த்துடலாம், மிக விரைவில் நடந்துடும். தலைவன் சுருண்டு விழுகும்போது ஆட்டோமேட்டிக்காக அண்ணன் அமெரிக்கா போரை தொடுத்துரும். அப்புறம் அதிபர் ஷி ஜின்பிங் போய் சேர வேண்டியதுதான். இந்த ட்ரேட் வார் மொத்தத்துலையும் இந்தியாவுக்கு அதிகமான மைலேஜ் எடுக்க முடியுங்கிறத கடந்த காலங்களில் நம்மளே விரிவாக பார்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போவும் இந்தியாவோட வேகம் பத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு காரணம் இப்போ உள்ள கவர்மெண்ட் கிடையாது. ரொம்ப நாளாக நம்ம தூங்கிட்டோம். ரொம்ப காலமாக இந்த இண்டஸ்ட்ரி பக்கம் தலையிடுறதே கிடையாது. இந்த இண்டஸ்ட்ரிக்கு தலையிடக்கூடிய இண்டஸ்ட்ரிகள் வளரும் போது அதை உள்நாட்டில் ஏதோ ஒன்றை சொல்லி அரசியலை சொல்லி இல்லாத பூதத்தை இருக்கிறதாக காட்டி அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் ஷட் டவுன் பண்ணியாச்சு. ஏறக்குறைய இதில் உள்ள பிளேயருங்க பூரா ஓடி போயிட்டாங்க நாட்டை விட்டு. இனி புதுசாக பிடிச்சி கூட்டிகிட்டு வரணும். ரெகுலராக இருக்கும்போது மட்டும் ஒரே நைட்டில் கிழிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு தான் சானிடைசர் தேவைப்படும் போது கோவிட் காலகட்டங்களில் இமீடியட்டாக நம்மளால் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ண முடியல. ஆனால் எவ்வளவோ லிக்கர் ஃபேக்ட்ரியிலேருந்து அதை ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில் கொண்டு வந்தோம். அந்த மாதிரி தான் உதாரணம் தான் இப்போ சீனாவோட பாதிப்பு. சீனா பதிலுக்கு டேரிஃப் போடுறனால அமெரிக்கா டாய் இண்டஸ்ட்ரி முடங்கி போயிருக்கா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவனுங்க சமாளிச்சிருவாங்க. பத்து நாள் பொம்மை இல்லாமல் கூட புள்ள விளையாடட்டும், பதினோரா நாள் இந்தியாவிலேருந்து பொம்மை வந்துடும் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா இந்த Rare Earth மினரல் தான். இதுதானே அடுத்த உலகமே இயங்க போகுது அப்படிங்கிறனால இந்த பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. சீனாவை பொறுத்தவரை ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. ரொம்ப காலமாக இதில் ஒர்க் பண்ணி அவனோட ரிசோர்ஸஸை பூரா கணக்கு பண்ணி எவ்வளவு தூரம் கண்ட்ரோல் எடுத்து அதை மறைச்சி வைக்க முடியுமோ மறைச்சி வச்சிருக்கான். ஏன்னா வெளியில் தெரிகிற டேட்டாக்களை காட்டிலும் டேட்டாக்கள் கூட இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு, குறைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொதுவாகவே எல்லா விஷயத்துலையும் பூமிக்கடியில் தோண்டி எடுக்கக்கூடிய எல்லாம் மனுஷன் கண்டுபிடிச்ச வரை இவ்வளோதான் இருக்குது அப்படின்ட்டுவான். விடிஞ்சோடனே இன்னொருத்தன் போய் வேற ஒன்றை கண்டுபிடிச்சா அந்த எண்ணிக்கையை கூட்டிக்குவாங்க. சிம்பிளாக விஞ்ஞானம் கடந்து போயிடும். காரணம் இதுக்கு மேலே கேள்வி கேட்குறக்கு யாருக்கும் நேரமும் இல்லை. கேள்வி கேட்டாலும் ஏன் பழைய டேட்டாவால் உன் பேங்க் பேலன்ஸ் குறைஞ்சா போச்சு அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாங்க.
அதனால் சீனாவோட ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு நம்பர் ஒன். அதே மாதிரி உலகத்தில் உள்ள மற்ற பகுதி ரிசோர்ஸஸையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுறான் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் மூலியமாக, ரொம்ப காலம் அந்த சைடு ரவுண்ட் அடித்தது மூலியமாக. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னா சத்தியமாக அண்ணன் அமெரிக்கா தான். ஊர் உலகம் பூரா போய் சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கல, தேவையில்லாமல் குட்டிச்சாத்தான் வேலையை பல நாடுகளில் காட்டிக்கிட்டு தெரிஞ்ச அமெரிக்கா சீனாவை நோக்கி காட்டியிருந்துச்சு அப்படின்னா சீனா இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கவே முடியாது. இப்போ உட்காந்து மல்லு கட்ட தேவையும் கிடையாது. ஆனால் இப்போ மல்லு கட்டுறார்கள், டேரிஃபை போடுறார்கள். இந்த Rare Earth மினரல்ஸை எங்கேருந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறதான். சீனாவுக்கு அடுத்து பிரேசில் இருக்குது, பிரேசிலுக்கு அடுத்து இந்தியா இருக்குது, இந்தியாவுக்கு அடுத்து ஆஸ்திரேலியா இருக்குது. இந்தியா ஆஸ்திரேலியா ரவுண்டு தான் அமெரிக்கா இப்போ ஜாஸ்தியாக அடிக்குது. இதில் ஒரே நைட்டில் கொண்டு வர முடியுமான்னு கேட்டால் ஒரே நைட்டில் கொண்டு வரலான்னு உட்காந்து யோசிக்க கூட முடியும். எப்போ அப்படின்னா ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிகளை பற்றி விட்றதுக்கு முன்னாடி. அப்போ பற்றி விட்டதுக்கு பின்னாடிலாம் சீனா இருக்கானா அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே ஒரு விஷயம் உள்ளூர்லேருந்து கிளம்புது அப்படின்னாலே அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு வெளிநாடு இருக்கான். அன்னைக்கு அது டிஸ்டர்பன்ஸாக அவன் பார்த்துருக்க மாட்டான். வருங்கால டிஸ்டர்பன்ஸாக பார்த்தாலே அகற்றிடுவாங்க. இது சீனா மட்டும் கிடையாது, அன்னை அமெரிக்கா கூட செஞ்சுருக்கலாம், யார் வேணாலும் செஞ்சுருப்பாங்க. உலக அரசியலில் எந்த நாடு ரொம்ப அலர்ட்டாக இருக்கோ அந்த நாடும் நாட்டு மக்களும் தப்பிச்சுக்குவார்கள். இது பால பாடகம். நம்ம எல்லைகள்லே கதவு போடாமல் இருப்போம், அதுதான் பாதுகாப்புன்னு ஒரு வீணா போன தியரியை வச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப நீளம். அதனால் அதை பற்றி நம்ம யோசிக்க தேவையே இல்லை. இப்போ முழிச்சுக்கலாம். இப்போ முழிச்சுக்கிட்டா கூட ஸ்பீடாக கரையேறிடலாமான்னு கேட்டால் இதே ஜோரில் போனோம்னா கரையேறிடலாம். ஏன் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுகளுக்கும் சரி, டெக்னாலஜியை கொண்டு வரதுக்கும் சரி. ஏன்னா இந்த Rare Earth மினரலை தோண்டணும், விற்றோம், அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதை உட்காந்து பிரிச்சுக்கணும். அதில் பல விஷயங்கள் இருக்குது. இந்த டெக்னாலஜி சார்ந்து அமெரிக்காவால் ஈஸியாக கொண்டு வர முடியும். எவ்வளவுதான் சீனாக்கு பின்ன தங்கி இருந்தாலும் டப்புன்னு அவனால் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியும், டெக்னாலஜியை கொண்டு வர முடியும். அதனால் வலுவான ஒரு பார்ட்னர்ஷிப் கையில் இருக்குது. இப்போ உள்ளூரில் ஸ்மார்ட்டாக யோசித்தோம் அப்படின்னா நிறைய சாதிக்கலாம். ரொம்ப காலத்துக்கு உலகத்தை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கலாம். கவர்மெண்ட் இதுக்காக ஏற்கனவே, அதாவது ட்ரம்ப் மோடி அவர்கள் சமீபத்த சந்திப்புக்கு முன்னாடியே ப்ரைவேட் பிளேயரை இறக்குறதுக்கு தயாராகிருச்சு. அக்ரிமெண்ட்டையும் சைன் பண்ணிட்டார்கள். அதுக்கான விஷயங்களையும் கவர்மெண்ட்டு முடுக்கி விட்டுருச்சு. அது பத்தாதுன்னு ட்ரம்ப்போட சந்திப்புக்கு பிறகு அமெரிக்காவிலேருந்து இது சம்மந்தப்பட்ட விசிட்டுகள் கூடிக்கிட்டே இருக்குது. பொதுவாகவே இந்தியாவில், இந்தியான்னு இல்லை, உலகத்தில் எந்த பகுதிகளில் பூமிக்கு அடியில் என்னத்தை கண்டுபிடிச்சாலும் அன்னை அமெரிக்கா வீணா போன ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கான். அந்த டிபார்ட்மெண்ட்டோட பேர், அதோட சாராம்சம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. உலகத்தில் உள்ள பூமிக்கடியில் உள்ள வளத்தை பாதுகாப்பது. பாதுகாத்த லட்சணத்தை தான் வருடந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கோமே. ஊர் உலகத்தில் பூரா போய் கொள்ளையடிக்கிறதே நீ தானடா.
ஆனா அப்படி ஒரு டைட்டிலோட வச்சுக்குவாங்க. எங்க எதை கண்டுபிடிச்சாலும் சரி, உள்ளூர் மக்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி உள்ளூர் மக்கள் காதுகளுக்கு செய்தி வரும். கூடவே இன்னொரு செய்தி உஸ்ஸுன்னு கேட்கும். என்னடான்னு பார்த்தா அமெரிக்க விமானம் லேண்ட் ஆயிருக்கும், இது சம்பந்தமா பேச்சுவார்த்தை அப்படின்னு. அவன் கேட்குற டீல் என்னவா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஸ்மார்ட்டாக நெகோசியேஷன் பண்ணி நம்மளோட மைலேஜை கூட்டுறோமோ கூட்டிக்கலாம். கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஒரு பெரும் கலவரம் வெடிச்சு போயிடும். வெடிச்சு நாடே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இது உலகம் பூரா அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான். இந்தியா கிட்ட இதெல்லாம் செய்யணும்னு இப்போ கனவு கூட காண முடியாது. வெள்ளை மாளிகையில் உட்காந்து கூட கனவு காண முடியாது. இந்தியா கூட ஒரு நல்ல டீலிங்கில் தான் போகுது. அதனால் வருங்காலங்களில் இந்த Rare Earth மினரல் இண்டஸ்ட்ரியில் இந்தியா ஆதிக்கம் செலுத்தும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா சீனா இப்போ பண்ணுற வம்புக்கு இந்தியா செலுத்தியே ஆகும். இன் சீனா இப்போ வம்பே இந்த டாக்ஸ் டாரிஃப் பிரச்சனையே வராட்டி சீனா ஒரு பையன் நம்ப போகிறதில்ல. அவங்க கையில் இவ்வளோ ரிசோர்ஸை வச்சு விட்டு வச்சிருக்கிறதே உலகத்துக்கு ஆபத்து அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும்போது டாரிஃப் வார் அப்படிங்கிறது ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருந்த தீயில பெட்ரோலை ஊற்றுன மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் மிக வேகமாக இந்தியாவோட வளர்ச்சி இருக்கும். அந்த மிக வேகமான வளர்ச்சிக்கு உள்ளூர் சந்தையும் ஆக்டிவாக இருக்கணும். அதுக்கு ப்ரைவேட் பிளேயர் ஜாஸ்தியாக இருக்கணும். ப்ரைவேட் பிளேயர் இறங்கும்போது உண்மையிலேயே நாடு நலன் சார்ந்து இறங்கணும். அதுவும் ஒரு சிக்கல் இருக்குது. அப்படி நாடு நலன் சார்ந்து இறங்கும்போது வெளியிலேருந்து எக்ஸ்டர்னல் அரசியலுக்கு பிடி கொடுக்காம உள்ளூர் மக்கள் இருக்கணும். இப்படி மாற்றி மாற்றி டேய் ஒரு விஷயத்த சொல்கிறா, என்னடா அடுக்கடுக்காக போனால் எல்லாத்தையும் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, எல்லாத்தையும் சரி பண்ணாதான் கொடி பறக்கும். கோடி பறந்தாதான் வல்லரசு நாடாக மாற முடியும். அந்த மாதிரி தான் உலக அரசியல் இருக்குது, டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ இப்படி இயங்கி தான் உலகங்கள் மிகப்பெரிய அளவில் தங்களோட ரெவென்யூவை பெருக்கியிருக்கார்கள். அதனால இந்தியாவும் கற்றுக்குச்சு, இந்தியாவும் அந்த பாதையில் போய்கிட்டு இருக்கு. மிக வேகமாக போகணும் அப்படின்னா மக்களும் உஷாராக இருக்கணும், அரசாங்கமும் உஷாராக இருக்கணுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.